தினமலர் நாளிதழ் பட்டம் வினாடி வினா போட்டி கோவை இந்துஸ்தான் கல்லூரியில் நடைபெற்றது. மாணவர்கள் தங்களது அறிவுத்திறனை ஊக்குவிக்கும் வகையில் ஆர்வத்துடன் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினர். விழாவில் தமிழ் வளர்ச்சி அமைச்சர் சாமிநாதன் மாணவர்களை பாராட்டி பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தார். முன்னதாக மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரன், இந்துஸ்தான் கல்வி குழும நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி கண்ணையன் ஆகியோர் மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.
பட்டம் பேப்பர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்கள் மிஸ்ஸெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டாங்க. காலையில் எப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சோ அப்போலேருந்து ஸ்கூல் முடிகிற வரைக்குமே எங்களை வந்துட்டு படிக்க வச்சுட்டே இருந்தாங்க. இதுக்காக நிறைய நாங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கான பலன் எங்களுக்கு கிடச்சிருக்கு.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த திருக்குறள் எதுக்கு சொன்னேன்னா, நாங்கள் முயற்சி செஞ்சனால தான் இது கிடச்சிச்சு. எல்லாரும் முயற்சி செய்யுங்க. இந்த தேன்சிட்டு பேப்பர் வந்து ரொம்ப இனோவேட்டிவாக, ரொம்ப நாலேஜ்ஃபுல்லாக, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறையா விஷயம் இருக்குது. நியூஸ் பேப்பர் மூலியமா நிறைய ஊடகம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் தினமலர் ரொம்ப சூப்பராகவே சின்ன குழந்தைங்களுக்கு புரியிற மாதிரி ரொம்ப ஈஸியாக தந்திருந்தாங்க. இது மூலியமா நாங்கள் ரொம்ப நாலேஜையும், எதை வேணால் காசு கொடுத்து வாங்கிடலாம், நம்ம நாலேஜ் மட்டும் காசு கொடுத்து வாங்க முடியாது. அப்படிப்பட்ட விலை மதிப்பற்ற ஒரு நாலேஜை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
இந்த காம்படிஷனுக்கு நான் நிறையா மந்த்ஸாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். லைக் நோட்ஸ் எல்லாம் எடுத்து நிறைய. இன்னொன்று பட்டம் காம்படிஷனில் இருக்கிற எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா சயின்ஸ், டெக்னாலஜி, இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் அதை பற்றிலாம் நிறையா சொல்கிறாங்க. இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸை பற்றி படிக்கிறனால ஃப்யூச்சரில் வர காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் லைக் யூபிஎஸ்சி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன்.
பட்டத்துலேருந்து நாங்கள் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டோம். கரண்ட் அஃபேர்ஸ், சயின்ஸ்லேருந்து மேக்ஸ் எல்லாமே A to Zல நாங்கள் பட்டத்தில் கற்றுக்கிட்டோம். அது மாதிரி நாங்கள் நிறைய நோட்ஸ் எடுத்து ஷேர் பண்ணி படித்து நாங்கள் வந்து இந்த லெவலுக்கு வந்தோம்.
இந்த வினாடி வினால வந்துட்டு நாங்கள் மேலே வருவோம், மேடைக்கு வருவோம்னு எங்களுக்கு இது இல்லை. ஆனால் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு மூணாவது ப்ரைஸ் வாங்கியிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப இது. நாங்கள் ஒரு 5 மார்க் டிஃப்ரென்ஸில் ரெண்டாவது மார்க்கை கோட்டை விட்டோம். பரவாயில்ல, அடுத்த தாட்டி வந்துட்டு நாங்கள் ஜெயிப்போம்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த இதுக்கு வந்துட்டு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் ஹெச்எம் சாருக்கு, எங்கள் டீச்சர்ஸ்க்கு, அதுக்கப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. ஸோ இதுலேருந்து நாங்கள் நிறைய நிறைய ஜிகே கொஸ்டின், ஜிகே பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன நாட்டு நடப்பு என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஹிஸ்ட்ரி பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். இதில் வந்து நாங்கள் நிறையா லேர்ன் பண்ணோம்.
நிறையா சொல்லிக் கொடுத்தாங்க. என்னென்னலாம் இது எப்படிலாம் யோசிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து மூணாவது ப்ரைஸ் வருவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல மேடையில் ஏறுவோம்னு எதிர்பார்க்கல. ஆனால் வந்து நாங்கள் தான் முதல்ல மேடையில் ஏறினோம். ரொம்ப சந்தோஷம்.